பிரியமான தேவ பிள்ளைகளே, பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். உங்களில் நற்கிரியையை செய்ய தொடங்கினவர் இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அல்ஃபாவாக நம்முடைய வாழ்க்கையிலே நற்கிரியை செய்ய தொடங்கின இயேசு கிறிஸ்து நிச்சயமாக ஒமேகாவாக அந்த காரியத்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நடத்தி தருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நாம் சிருஷ்டிக்கப்பட்டதின் நோக்கமே நற்கிரியை செய்கிறதற்கென்று வசனம் சொல்லுகிறது. ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யுங்கள் என்று வாசிக்கிறோம். அப்படி செய்கிறவர்களுக்கு நிச்சயம் பலன் உண்டு என்று அந்த வசனம் நமக்கு உறுதி தருகிறது. அன்பானவர்களே, தேவ பிள்ளைகளே, நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், மற்றவர்களுக்கு நற்கிரியைகளை செய்யுங்கள். அதற்கான பலன் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில கிடைத்திடும். சில சந்தர்ப்பங்களிலே நீங்கள் நற்கிரியைகளை செய்த மனிதர்கள் உங்களை மறந்து போகலாம். ஆனாலும் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நற்கிரியை செய்ய தொடங்கின இயேசு கிறிஸ்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்வார். மொர்தெகாயுடைய வாழ்க்கையை குறித்து எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 21, 23 வரை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு எழுதியிருக்கிற காரியம், ராஜாவுக்கு விரோதமாக 2 பேர் வர்மம் வைத்து ராஜாவை கொண்டு ராஜபதவிக்கு வர வேண்டும் என்ற சில திட்டங்கள் தீட்டி காரியங்களை செய்ததை அங்கே மொர்தெகாய் அறிந்த பொழுது உடனடியாக அந்த காரியத்தை ராஜாவுக்கு அவன் தெரியப்படுத்துகிறான். அது விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்பட்ட பொழுது அது மெய் என்று காணப்பட்டு அந்த 2 நபர்களும் உடனடியாக தூக்கில் ஏற்றப்படுகிறார்கள். ஆனால் இந்த நற்கிரியை செய்த ராஜாவுடைய வாழ்விலே வர இருந்த அந்த பெரிய ஆபத்திலிருந்து விடுவிக்க உதவி செய்த மொர்தெகாயை மறந்து போனான் ராஜா. அல்லாவிட்டால் அந்த இடத்துல மொர்தெகாய்க்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் போனது. ஆனால் சரித்திரம் அங்கு நின்று விடவில்லை, சரித்திரம் அங்கு முடிந்து விடவில்லை. காலங்கள் உருண்டோடினது. ஒரு நாள் வந்தது, ராஜா மொர்தெகாயை நினைவு கூறத்தக்கதாக காரியங்கள் மாற்றப்படுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் அநேகருக்கு நற்கிரியைகளை செய்திருக்கலாம். அநேக சந்தர்ப்பங்கள் அவர்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம். அவர்கள் அந்த நற்கிரியை பெற்றுக்கொண்டவர்கள் அதற்கேற்ற ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு தராமல் போயிருக்கலாம். ஆனால் சரித்திரம் அங்கு நின்று விடாது, சரித்திரம் அங்கு முடிந்து விடாது. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில ஒரு நாள் உண்டு. அந்த நாளிலே நீங்கள் செய்த நற்கிரியைகளுக்கான பலனை நீங்கள் காண ஒமேகாவாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கிருபை செய்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொர்தெகாயுடைய வாழ்க்கையில மொர்தெகாய்க்கு செய்ய வேண்டிய கனத்தை அங்கே அந்த பட்டணத்தில், அந்த தேசத்தில் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மொர்தெகாய் உயர்த்தப்பட்டது போல நீங்களும் நீங்கள் செய்கிற நற்கிரியைகளுக்காக பலனை அனுபவிப்பீர்கள் என்று இந்த காலை வேளையில பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். எனவே சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்யுங்கள். தேவ ஜனங்களுக்கு நல்லதை செய்யுங்கள். சபையில் இருக்கிற சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள். நல்ல கிரியைகளை ஒருவருக்கொருவர் செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதை மறந்து போக வேண்டாம். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் தலைமுறையும் ஆசீர்வதிப்பார். God bless you.